அயோத்தி ஸ்ரீ ராமர் கோவிலில் ஒரே நேரத்தில் ஒரு லட்சம் பக்தர்கள் புழங்கும் வகையில் கட்டுமான வசதிகள் அமைகிறது. அயோத்தியில் பல நூறு ஆண்டுகளாக இருந்த ராமர் கோவில் நிலம் தொடர்பான வழக்கில் ராமஜென்ம பூமிக்கு ஆதரவாக கடந்த ஆண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது. அதன் பிறகு சென்ற ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிலையில் கட்டுமான பணி சுறுசுறுப்பாக தொடங்கியுள்ளது. தூண்கள் அமைப்பதற்கான மண்ணை தோண்டும் இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. கட்டுமானத்திற்கு ஆயிரத்து இருநூறு தூண்கள் தயார் நிலையில் உள்ளன. இந்த தூண்கள் இருநூறு அடி ஆழத்தில் நிறுவப்பட்டுள்ளன. இறுதியாக வடிவமைக்கப்பட்ட வரைபடத்தின்படி கோவில் அறுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் நூற்று அறுபத்தி ஓரு அடி உயரத்தில் அமைக்கப்பட உள்ளது. கோவிலின் மேம்பாடு, பராமரிப்பு மற்றும் தொழிலாளர் கட்டணத்திற்காக இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று கோடி ரூபாயை அறக்கட்டளை வழங்கியுள்ளது. இந்த இடத்தில் வழிபாட்டு இடங்கள், ஆன்மீக மைதானம், சுற்றுலா குடியிருப்பு போன்றவற்றிற்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சென்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோவிலின் வரைபடத்தை அறக்கட்டளை சமர்ப்பித்தது. மேலும் கோவில் தொடர்பான நான்காயிரம் பக்கங்கள் கொண்ட ஆவணத்தை அயோத்தி மேம்பாடு ஆணையகத்திடம் அறக்கட்டளை சமர்ப்பித்தது. மேலும் மின்சாரம் மற்றும் தீயணைப்பு துறையினரிடமிருந்து ஒப்புதல் ஆவணத்தையும் பெற்றுள்ளது. இந்த கோவில் அமைப்பானது ஒரு லட்சம் பக்தர்கள் ஒரே சமயத்தில் உள்ளே வசதியாக புழங்கும் அளவிற்கு கட்டப்பட உள்ளது என்றும் பக்தர்கள் வெளியில் செல்ல மூன்று வழிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அறக்கட்டளை உறுப்பினர் காமேஸ்வர் சௌபால் கூறியுள்ளார்.